செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்டுள்ள செங்கோலின் சிறப்புத்தன்மை குறித்து திரைப்பட பின்னணி பாடகி நித்யஸ்ரீ மகாதேவன் எமது செய்தியாளரிடம் தெரிவிக்கும் கருத்துகள் மற்றும் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கீதாலட்சுமி தேசிய மாணவர் படையின் கௌரவ கர்னல் பதவி தமக்கு வழங்கப்பட்டுள்ளது குறித்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புனித அமர்நாத் யாத்திரையில் பங்கேற்றுள்ள அனைத்து யாத்ரீகர்களுக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அமர்நாத் யாத்திரையின்போது பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளையும் யாத்ரீகர்களுக்கு வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். செஷல்ஸ் நாட்டின் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு சில்வெஸ்டர் ரோடே கொண்டே மற்றும் மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் கடல்சார் ஒத்துழைப்பை வலுப்படுத்த உறுதி பூண்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நேரிட்ட பட்டாசு ஆலை வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். பட்டாசு ஆலைகள் விதிமுறைகளின்படி இயங்குவதை மாநில அரசு கண்காணிக்க வேண்டும் என்றும் அதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். நடைமுறைக்கு வரவுள்ள புதிய குற்றவியல் சட்டங்களில் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் விரைவாக நீதி கிடைக்க வகை செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் வீடியோ, ஆடியோ பதிவை வழங்குவதற்கும் சாட்சிகள், குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள், நிபுணர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் காணொலி மூலம் ஆஜராகுவதற்கும் இந்த சட்டத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது. திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் MTech material science and technology படிப்பில் சேர தகுதியுடைய மாணவர்கள் அடுத்த மாதம் 12ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்டுள்ள செங்கோலின் சிறப்புத்தன்மை குறித்து திரைப்பட பின்னணி பாடகி நித்யஸ்ரீ மகாதேவன் எமது செய்தியாளரிடம் தெரிவிக்கும் கருத்துகள்.
இப்போ சமீபத்தில் பாராளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் சகல மரியாதைகளோட தேவாரங்கள் ஒலிக்க ஆதீனம் அவர்கள் கையால செங்கோலை பாராளுமன்றத்தில் அதுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்து வைத்தது அப்படின்றது நம்ம ஒவ்வொரு தமிழரும் ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அது தமிழர் பாரம்பரியம், தமிழருடைய வீரம், தமிழருடைய ஒரு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, சோழர் காலத்துல, அதாவது அவர்கள் சோழர் காலம்ன்றது ஒரு தமிழர்களுடைய ஒரு பொற்காலமாக கருதப்பட்ட அந்த ஆட்சியில நீதி, நேர்மை, கண்ணியம், வளமை, இப்படி பல விஷயங்கள் குறிக்கிறதாக செங்கோலை வந்து சொல்றாங்க. அப்படி வந்து ஒரு பழம் தமிழர் வரலாறுலேருந்து செங்கோலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு விஷயத்த தேசிய அளவில் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பாராளுமன்றத்தில் வந்து செங்கோல் இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாரும், அதுவும் முக்கியமாக தமிழர்கள் நாம் நிச்சயமாக பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாக நினைக்க வேண்டும். இந்த பெருமை தான் வந்து எனக்கு வந்து மேலோங்கி நிற்கிற மாதிரி மனசுக்கு தோன்றுகிறது. அதனால வந்து இந்த மோட்டிவ் அப்படின்றது என்னன்னா, எதுவும் வந்து குற்றமில்லாத ஒரு நல்ல ஆட்சிக்கு இது வந்து ஒரு சிம்பலாக திகழ வேண்டும் அப்படின்ற ஒரு உன்னத நோக்கம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒவ்வொரு தமிழரும் வந்து நிச்சயமாக நம்ம வீரமாக தோள் தட்டிக்கொண்டு தேசிய அளவில் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தோள் தட்டி நம்ம சொல்லணும்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமிக்கு தேசிய மாணவர் படையின் கௌரவ கர்னல் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த பதவியை பெற்றுள்ள முதல் பெண் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் பேசும்போது,
வேளாண்மை பல்கலைக்கழகத்துல நம்ம ஒரு என்சிசி விங் 1958வது வருஷம் நம்ம ஆரம்பிச்சோம். TN4 battalion அப்படிங்கிற ஒரு அமைப்பின் கீழே நம்ம ஆரம்பிச்சோம். இது வந்து பசங்களுக்கு மட்டுமே, பாய் சில்ட்ரனுக்கு மட்டுமே இருந்த பெட்டாலியன். அதுக்கப்புறம் 2004வது வருஷம் பெண்களுக்கான ஒரு விங்கும் இங்க ஆரம்பிக்கப்பட்டது. மொத்தமா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் 6 காலேஜஸ்ல மொத்தமா 352 என்சிசி கேடட்ஸ் இருக்காங்க. கோயம்புத்தூர்ல மட்டும் நம்மளுக்கு 2 பெட்டாலியன் இருக்கு. TN4 and TN5 cadet அது 2 இருக்கு. அதுல வந்து நம்ம கிட்ட 104 பேர் இப்ப நம்ம என்சிசி கேடட்ஸா இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்ல முறையில இங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முறை மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், அதாவது பாதுகாப்பு துறையின் கீழ இருந்து எனக்கு இந்த ஹானரரி கர்னல் கமாண்டன்ட் பதவியை கொடுத்திருக்காங்க. So I'm very thankful NCC அவங்களுக்கும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கும் இந்த ஒரு பெரிய பதவியை எனக்கு கொடுத்ததுக்காக. ஸோ இந்த பதவியின் மூலம் என்னென்ன நாட்டுக்கு நல்லது செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வேன் அப்படின்னு இந்த தருணத்துல நான் உறுதி கூறிக்கிறேன். இது வந்து இந்த ஒரு என்சிசி இங்க போயிட்டு இருக்கிறது எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில பெரிய ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. அவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல leadership quality, commitment to nation, அதாவது நாட்டின் நலனுக்காக தன்னை பாடுபடுத்திக் கொள்றது, நிறைய அவேர்னஸ் கிரியேட் பண்றது, அதாவது இந்த இளைய சமுதாயத்தை ஒரு ட்ரக் இல்லாத சமுதாயமாக, அதே மாதிரி நிறைய சோசியல் சர்வீசஸ்ல அவங்களை அவங்க ஈடுபடுத்திக்கிறது, உயிர் காப்பதற்கான பிளட் டொனேஷன் கேம்ப்ஸ் ஆர்கனைஸ் பண்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எங்களுடைய என்சிசி கேடட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நிறைய லீடர்ஸை நம் நாட்டிற்காக கொடுத்திருக்குது. நிறைய லீடர்ஸ் என்சிசியில இருந்து போனவங்க நல்ல நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி நேஷனல் லெவல்ல நிறைய பொசிஷன்ல இருந்துட்டு நம் நாட்டை வழிநடத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பெருமை.
திருச்சி பஞ்சப்பூரில் காய்கறி சந்தை அமைப்பது தொடர்பான கருத்து கேட்புக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சந்தை வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப் குமார் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
வியாபாரிகள் அனைவரையும் கூப்பிட்டு நம்ம ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வந்து நடத்தினோம். ஏன்னா வந்து அவர்களுடைய கருத்துக்களையும் வந்து கேட்டு மாவட்ட நிர்வாகம் வந்து முடிவுகளும் நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்களையும் வந்து அழைத்திருந்தோம். பலதரப்பட்ட வியாபாரிகள் வந்து வந்திருந்தாங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய கருத்துக்களை வந்து பதிஞ்சிருக்காங்க. இதன் வந்து இது முதல் கூட்டம். இரண்டாவது கூட்டத்தின் மூலமாக அவர்கள் வந்து மீண்டும் அழைக்கப்பட்டு மற்ற கோரிக்கைகளும் அவர்கள் வைத்திருந்தார்கள். நிச்சயமாக அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து மாவட்ட நிர்வாகம் ஒரு நல்ல முடிவை எடுக்கும். முதல்ல கொஞ்சம் அது அவுட்டரா இருந்தது அப்படிங்கிறதுக்காக அந்த கள்ளுக்குடி மார்க்கெட் வந்து ரெண்டல் போகாம இருந்தது. இப்போ பஞ்சப்பூர் வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஸ்லோவா வந்து அதில் ரெண்டல் வந்து கொடுத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 256 கோடியில வந்து எஸ்டிமேட் போட்டிருக்கோம். ஏற்கனவே உங்க எல்லாருக்கும் தெரியும், ஐபிடி இன்டகிரேட்டட் பஸ் டெர்மினஸ் வந்து அங்கே வந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் வந்து ட்ரக் டெர்மினல் அது ஆல்மோஸ்ட் முடிகிற தருவாயில் இருக்கு. இந்த 256 கோடியில் வரக்கூடியது வந்து கிட்டத்தட்ட 860 கடைகளை வந்து உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெஜிடபிள் மார்க்கெட்டாக அங்கே வரும். தனியாரில் வந்து இந்த ஆனியன் மற்றும் பொட்டேட்டோ அவங்க மட்டும் வந்து 2 இடம் சொல்லியிருந்தாங்க. காந்தி மார்க்கெட்ல இருந்து அவர்களே வந்து ஒரு இடத்த வந்து வாங்கி அந்த இடத்துல வந்து அவர்கள் வந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கையும் என்னன்னா, எங்களையும் வந்து இந்த பஞ்சப்பூர் ஸ்கீம்ல வந்து சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதையும் வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதை தவிர்த்து நிறைய தரைக்கடைகள் வந்து காந்தி மார்க்கெட்ல இருக்கு. அந்த தரைக்கடைகளும் வந்து அவர்களுடைய ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருக்காங்க. தரைக்கடைகளும் வந்து எங்களையும் வந்து இதுல கணக்குல சேர்த்துக்கணும், நாங்க எடுத்த கணக்குல வந்து இது வந்து விடுபட்டிருக்கு, அதனால எங்களையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதன் ஆய்வின் அடிப்படையில் அந்த முடிவுகள் வந்து எடுக்கப்படும்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.